எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். நீங்கள் செய்யாத தவறை உங்கள் மீது பழி போடுவது, வீண் பழிக்கு ஆளாவது போன்றவற்றால் மனக்குமுறலுக்கு ஆளானவர்கள் பரந்தாமனிடம் இது மாதிரி கூறுங்கள், ஓடோடி வந்து அவங்களே பழி வாங்குவார் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இந்த வீண் பழி, நம்ம செய்யாத தப்பை நாம் தான் செஞ்சோன்னு நம்ம மேலே பழி போடுறது. அப்போ ஒருத்தவங்க ஒரு விஷயத்த நம்ம சொல்லியே இருக்க மாட்டோம், ஆனால் அவங்க தான் சொன்னாங்க அப்படின்ற மாதிரி நம்ம மேலே பழி போடுறது. எந்த பழியாக வேணாலும் இருக்கட்டும், யார் நம்மளுக்கு தெரியுது இவங்க தான் என் மேலே இந்த பழியை போட்டிருக்கிறாங்க, எனக்கு என்னோட மன கஷ்டம் எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த விஷயத்த பரந்தாமன் கிட்ட சொன்னால் போதும், அவர் ஓடோடி வந்துடுவார். அப்படி நம்மளை காக்கிறதுக்கு நம்ம எப்படி சொல்கிறதுன்னு தெரில, நம்மளை சொன்னவங்களை பழிவாங்க அவர் வந்துடுவார். அந்த மாதிரி ஒரு முழு நம்பிக்கையான இந்த வழிபாடு, இந்த உடைய சாமி வணங்குதல் அப்படின்னு கூட வச்சுக்குவோம். இந்த தெய்வத்துக்கிட்ட நம்ம ஒப்படைக்கிறோம். நம்ம ஒரு பேச்சுக்கு சொல்லுவோம் இல்லைங்களா, திக்கற்றவங்களுக்கு தெய்வந்தான் துணை அப்படின்னுவாங்க. நிறைய பேர் என்கிட்ட நிறைய பேர் இந்த மாதிரி இந்த பணம் கொடுத்த பணத்தை திரும்ப வாங்குவதற்குன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் பிள்ளைங்க எவ்வளோ பிள்ளைங்கப்பா, எவ்வளோ பேர் அதில் கமெண்ட்ஸ் எனக்கு போட்டிருக்கீங்க. ஏன் நான் அவ்வளோ லட்சம் கொடுத்தம்மா, இவ்வளோ லட்சம் கொடுத்தம்மா, 50,000 கொடுத்தம்மா, நகை கொடுத்தம்மா, நகை கொடுத்தது கொடுங்க, அதெல்லாம் என்னங்க பழி வாங்குறது தான். அதுவும் ஒருத்தவங்க கிட்ட பணத்தை வாங்கிட்டு இப்போ அவங்களுக்கு ஒரு திக்கற்ற நிலைமையை உண்டாக்குறாங்க இல்லைங்களா? பணத்தை வாங்கிக்கிட்டு திரும்ப கொடுக்கலனாலே என்ன அர்த்தம்? அவங்க எந்த மாதிரி ஒரு திக்கற்ற நிலைக்கு உள்ளாவாங்கன்றது அவங்களுக்கு தான் தெரியும், அந்த இடத்துல நின்று பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். அப்போ அது நான் இந்த வீடியோ வாயிலாகவே உங்ககிட்ட நான் சொல்கிறேன், தயவு செய்து யார்கிட்டயாவது நீங்கள் பணம் வாங்கியிருக்கீங்க, வட்டிக்கு வாங்கியிருக்கிறீங்க, உங்களால் வட்டி கட்ட முடியலனா கூட பரவாயில்ல, அவங்களுடைய அசல் பணத்தை எடுத்துகிட்டு போய் கொடுத்துருங்க. அந்த பழிப்பாவம் நமக்கு வேண்டவே வேண்டாம். அதுவும் வந்து முடியாதவங்க, ஒரு ஒரு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு கைம்பெண் ஆகட்டும், அந்த பணத்தை வச்சு தான் அந்த பிள்ளைங்களை படிக்க வைக்கிறாங்க, அந்த பணத்தை வச்சு தான், அந்த வட்டியை வச்சு தான் அந்த குடும்பமே ஓடுது அப்படின்ற நிலைமையெல்லாம் கூட இருக்கிறாங்க நிறைய பேர். ரொம்ப அதிக வட்டிக்கெலாம் விடாமல் திட்டமான வட்டி விடுறவங்ககிட்டலாம் ஏமாற்றக்கூடாது. அதெல்லாம் ஒரு பழி வாங்குற மாதிரி தான் அதெல்லாமே. அப்புறம் வந்து ஒரு விஷயத்தை அவங்க சொல்லியே இருக்க மாட்டாங்க. இப்போ ஒரு குடும்பத்திலே எடுத்துக்குவோமே, ஒரு குடும்பத்தில் இருக்கிறாங்க, அந்த அந்த குடும்பம் ஒரு சப்போஸ் ஒரு பேச்சுக்கு ஒரு பிரியுதுன்னு வச்சுக்குவோமே, அவங்களால தான் என் குடும்பம் பிரிஞ்சுது அப்படின்ற வார்த்தை அவங்க செஞ்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த பழிப்பாகம் போகும். ஆனால் அவங்க செய்யாத பட்சத்தில் அவங்க மேலே அந்த பழியை நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த பழிப்பாவும் உங்களை தான் சாரும். அவங்க எந்த அளவுக்கு குமுறுறாங்களோ, எந்த அளவுக்கு மனவேதனை படுறாங்களோ அந்த அளவுக்கு அந்த பழிப்பாவம் உங்களை சாரும். தேவையில்லை, வீண் பழி போடாதுங்க யார் மேலேயுமே வீண் பழி. ஒரு பொண்ணை பற்றி அதே மாதிரி தான் தப்பாக பேசுறது. ஒரு பொண்ணு இப்போ அவங்க ஒரு கைம்பெண்ணாக இருக்கிறாங்கன்னு வச்சு, விதவையாக இருக்கிறாங்க, கணவனை இழந்தவங்களா இருக்கிறாங்க, இல்லைன்னா அவன் கணவன் விட்டுட்டு ஓடனவனாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பொண்ணு இருக்கிறாங்கன்னா அவங்கள பற்றி தப்பாக பேசுறது, இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் பேசணும். நம்ம கண்ணால் பார்த்தா மட்டும், அது கூட சொல்லுவாங்க, கண்ணால் பார்க்கறதும் பொய், காதால் கேட்கறதும் பொய், தீர விசாரிக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தீர ஒருத்தர் மேலே அந்த பொண்ணு இப்படி, இந்த பொண்ணு இப்படி, எப்பவுமே ஒரு பொண்ணை பற்றி அந்த ஒரு பழி சொல்லவே கூடாது. பாவம் வந்து கண்டிப்பாக நமக்கு சேரும். நம்ம அந்த மாதிரி யாரை பற்றியும் பார்க்காம அவங்கள பற்றி, அவங்க சும்மா ஒருத்தவங்க கூட ஏறிக்கிட்டு போனால் கூட, அது அவங்க ஒரு வண்டி, ஒரு பைக்கில் சொல்கிறேன், ஒரு வண்டியில் போனால் கூட அவங்கள பற்றி நம்ம பழி பாவம் போடக்கூடாது, பழி போடக்கூடாது அவங்கள பற்றி. அது அவங்களுடைய விருப்பம், அவங்களுடைய சுதந்திரம். அது அது நம்மளை அதை தலையிடவே கூடாது. யாரை பற்றி இந்த பின்னாடி பேசுறது, ஒருத்தவங்களை பற்றி பின்னாடி வந்து இவங்க அப்படி இவங்க இப்படி, நம்மளுக்கு நேராக நல்லா பேசிட்டு பின்னாடி பேசுறது, இதெல்லாமே உங்கள் காதுக்கு எட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரிலாம் என்ன பேசுகிறாங்க, நான் அந்த மாதிரி நான் செய்யவே இல்லை, நான் அப்புறம் திருடாத ஒரு பொருளை திருடினேன்னு போய் போடுவாங்க. நீங்கள் திருடி நீங்கள் எடுத்திருக்க மாட்டீங்க அந்த பொருளை, ஆனால் வேறு வழி இல்லை, அவங்க தான் எடுத்தாங்க அப்படின்ற மாதிரி நம்ம மேலே பழி போட்டுருவாங்க. அது ரொம்ப ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கும் நம்மளை. ஏன்னா நம்ம எடுக்கவே இல்லை, ஆனால் பேசுகிறவங்க பேசுவாங்க, நீங்கள் தான் செய்யலையே, உங்களுக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, உங்களுக்கு ஏன் இவ்வளோ அழுக வருதுன்னு கேட்பாங்க, கோவம் வருதுன்னு கேட்பாங்க. சில பேர் எடுத்துட்டும் மறைக்கிறதுக்கு பண்ணுவாங்க, அதுவும் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் சப்போஸ் நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு பழி பாவத்துக்கு ஆளாகிறீங்க, ஒரு வேலையை நீங்கள் அதை செஞ்சே தப்பு செஞ்சே இருக்க மாட்டீங்க, ஆனால் நீங்கள் செஞ்சீங்கன்னு உங்கள் மேலே அந்த பழியை போடுவாங்க. இது எல்லாமே நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணணும், அந்த பரந்தாமன் கிட்ட ஒப்படைங்க. பரந்தாமன் கிட்ட ஒப்படைச்சோம்னா நம்மளுடைய பழி பாவங்கள் எல்லாம் பறந்தோடும். நிஜமாக சொல்கிறேன், நம்மளுக்கு அவரே இறங்கி வந்து நம்மளுக்கு யுத்தம் செய்வார். அது எந்த மாதிரி வேண்டுதல் எந்த இடத்துல வைக்கணுன்றது தான் இதுக்கு ஒரு வழிபாடே இருக்குது. ஏன்னா எல்லாரையுமே நம்ம ஓரளவுக்கு ஒரு அளவு தான் ஒருத்தவங்க ஒரு சில விஷயங்கள்லாம் தாங்குவாங்க. அதுக்கு மேலன்னா என்ன பண்ணுவாங்க தெரியுமா, எனக்கு என்னால் முடியல தெய்வமே நீயே பார்த்துக்கோ அப்படின்ட்டு ஒரு சில குடும்பங்கள், நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு குடும்பம் நான் சொல்கிறேன். அந்த குடும்பம் என்ன பண்ணியிருக்காங்க, சொத்தை வந்து அவங்களுடைய சொத்தை இவங்க ஏமாற்றி எடுத்துட்டாங்க. அப்போ அவங்க ஒன்றுமே இல்லாமல் நிற்க உங்களுக்கு என்ன தோணும், கடகடன் தலையில் தண்ணி எடுத்து ஊற்றிக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு, ஐயனார் கோவில் அது, மண் அள்ளி மண் ஒரு பிடி மணல் அள்ளி வச்சுட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மண்ணாக போயிடும். அந்த ஏமாத்தின குடும்பம் மண்ணாக போய்விடும். இதெல்லாம் தெய்வத்தில் உண்மையாக சொல்கிறேங்க. அதை விட இன்னொரு விஷயம் இருக்குது, வெட்டுடையார் காளின்னு ஒரு கோயில் இருக்குது திருச்சிக்கிட்ட. அந்த காளி கோயிலையும் போய் தப்பு செய்யக்கூடாது, ஆனால் நம்ம மேலே அந்த தப்பு ஒரு துளி கூட இருக்கக்கூடாது நம்மளால். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு தெய்வம் செவி சாய்க்கும். ஒரு காசை வெட்டி போட்டு வந்துடுவாங்க, ரெண்டாக வெட்டிட்டு நம்மளே வெட்டணும்னு சொல்லுவாங்க, அது ஒரு இது மாதிரி வச்சுருப்பாங்க, காசை வெட்டி போட்டு வந்துடுவாங்க. ஏன்னா ரொம்ப மன உளைச்சல், மன கஷ்டம், மன குமுறல், என்னால் தாங்க முடியல, என் மேலே வீண் பழி போட்டுட்டாங்க என்ற ஒரே காரணத்துக்காக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யறது. மாசாணி அம்மன் கோவிலுக்கு போவாங்க, மாசாணி அம்மன் கோயிலில் போயிட்டு மிளகாவை நம்ம கையாலேயே வாங்கி மிளகாவை நம்ம கையாலேயே அம்மி இருக்கும் அங்கவே, அதையே அரைச்சி அங்கே ஒரு இடத்துல தடவை சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மேலே இந்த வீண் பழியெல்லாம் போகணும், பழி பாவம் எல்லாம் போகணும். ரெண்டாவது, என்னை அவங்க ஏமாத்திட்டாங்க. பெண் சாபம் பொல்லாதது. பெண்ணை வந்து எப்பவுமே ஒன்றுமே சொல்லக்கூடாது. அதுக்காக ஆண்களை சொல்லலாமாமான்னு கேட்காதீங்க. யாருமே செய்யாத தப்ப ஒருத்தர் மேலே குத்தம் சுமத்தவே கூடாது, அது நம்ம ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம பரந்தாமன் கிட்ட எந்த மாதிரி சொன்னால் அவர் ஓடோடி பறந்து வருவார் நான் சொல்கிறேனே. கருடத்தாழ்வார் இருக்கார். நம்ம கோவிலுக்கு பெருமாள் கோயில் போனோடனே ஃபஸ்ட்டு கருடத்தாழ்வார்கிட்ட அனுமதி வாங்கணும். நான் பெருமாளை சந்திக்கணும், எனக்கு வந்து அனுமதி கொடுங்க, நான் பெருமாளை வணங்கணும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு நம்ம உள்ளே போகிறோம். அதை சாமியை வணங்குறோம். அங்கே எல்லாமே கொடுக்குறாங்க, தீர்த்தங்கள் எல்லாமே கொடுக்குறாங்க. நல்லபடியாக கிளம்பி நம்ம வீட்டுக்கு வரோம். இப்போ அந்த மாதிரி பழி பாவங்கள் தீரணும் அப்படின்னா பரந்தாமா வெட்ட வெளியில் நின்றுக்கோங்க. மொட்டை மாடியாக இருந்தால் கூட பரவாயில்ல, வானத்தை பாருங்கள். சத்தமான ஒரு குரலில் மொட்டை மாடியில் நிற்கலாம், இல்லைன்னா உங்களுடைய தோட்டம் இருந்ததுன்னா அந்த இடத்துல நிற்கலாம், இல்லை ஃப்ரண்ட்டில் அந்த இடம் நம்மளுக்கு நம்ம நிற்கிற நேருக்கு வானம் தெரியணும். அந்த வானத்தை நோக்கி ரெண்டு கையும் தூக்கிக்கணும். தூக்கி என் மீது வந்த பழி பாவங்கள் அனைத்தும் பரந்தாமனுக்கே அப்படின்னு சொல்லுங்க. 3 தடவை சொல்லுங்க. என் மேலே வந்த பழி பாவங்கள் என்ன, நான் எந்த பழியும் நான் செய்யலை, யார் மேலேயும் நான் எந்த இதுவும் செய்யலை, என் மேலே அந்த பழி போடுறாங்க, அது பரந்தாமனுக்கே அப்படின்னு சொல்லுங்களேன். பரந்தாமன் பறந்து ஓடி வந்து அந்த உங்களை பழி போட்டவங்களை துவசம் பண்ணி உங்களை அதுலேருந்து காப்பாற்றுவார். நிஜமாக சொல்கிறேன், அந்த பழி பாவங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. இன்னொரு விஷயமும் நான் பண்ணுவேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அகல் விளக்கு எடுத்துப்பேன், அதில் வேப்ப எண்ணெய் ஊற்றுவேன். வேப்பெண்ணெய் ஊற்றி சிகப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சுருவேன். என்னோட மனசு குமுறல், எனக்கு மனவேதனை, யாராவது மனவேதனை எனக்கு கொடுத்தாங்கன்னா நான் யாருக்குமே மனவேதனை கொடுக்க மாட்டேன். என்னோட மனசறிஞ்சு நான் சொல்கிறேன். ஆனால் எனக்கு யாராவது மனவேதனை கொடுத்தாங்கன்னா இந்த மாதிரி நான் விளக்கேற்றி வச்சாலே எனக்கு கண்டிப்பாக காமிக்கும். அதே மாதிரி காமிக்கும்னா அவங்களுக்கு எனக்கு அந்த மனக்குமுறல் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி கூட நீங்கள் பின்பற்று.